மாத ஏட்டிலே அப்போது எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்ல தோழர் ரவிக்குமார், அவர் கட்சி ஆதரவாளர் என்கிற மனநிலையில் இருந்தவர். அவர் பெரியாரை பற்றி எழுதிய விமர்சனங்கள் பெரியார் இயக்கவாதிகளை ஆத்திரப்படுத்திவிட்டது. பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அணிதிரண்ட போது அவர்களோடு சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் மூர்க்கமாக எதிர்த்தார்கள் அருந்ததியர் அமைப்பைச் சார்ந்தவர்கள். மிக கேவலமாகவும் கொச்சையாகவும் விமர்சனம் செய்தார்கள். பெரியாரை பற்றி திருமாவளவன் பேசவில்லை, பெரியாருடைய அரசியலை பற்றி விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் அது அதிகாரபூர்வமான ஏடு, அதிலே சில விமர்சன கட்டுரைகள் இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் வைத்தோம். பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஆனால் தலித்துகளுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன என்பதை பற்றி அவர் சொல்லுகிற போது பெரியாரை அவர் விமர்சிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. உடனே நான் அதை நிறுத்திவிட்டேன். பெரியார் இயக்கம் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்த உடனே. ஏனென்றால் நான் அடிப்படையில் பெரியார் இயக்கத்தை உள்வாங்கியவன், பெரியார் அம்பேத்கர் கொள்கைகளை உயிர் மூச்சு கொள்கையாக எடுத்துக்கொண்டு போராடி கொண்டிருப்போம். ஆக அந்த விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ள முடியாத பெரியார் இயக்கவாதிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதில் திருமாவளவனுக்கு எதிராக செயல்பட தொடங்கினார்கள். அப்போது அருந்ததியர் அமைப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். அருந்ததியர் இயக்கங்களின் மேடைகளிலே எங்களை பற்றி அவர்களை விட்டே தூண்டிவிட்டு பேச வைத்து திருமாவளவன் தான் எதிரி, பள்ளனும் பறையனும் தான் சக்கிலியனுக்கு எதிரி என்று மேடைக்கு மேடை சாதி இந்துக்களை பற்றி பேசுவதை விட, சாதி வன்கொடுமைகளை பற்றி பேசுவதை விட எங்கள் சமூகத்தின் முதல் எதிரிகள் பள்ளனும் பறையனும் தான், திருமாவளவனுடைய எதிரி என்று பேசினார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்துதான் உங்களிடத்தில் நான் சொன்னது. இந்த ஒற்றுமை ஒருங்கிணைப்பு முயற்சி என்பது வெற்றி பெற முடியாத அளவுக்கு இருப்பதற்கு நம்முடைய இயக்க தலைமைகளும் காரணமாக இருக்கின்றன.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரீ ரீடிங் பெரியார், அதாவது பெரியார் ஒரு மறுவாசிப்பு அப்படிங்கிற தலைப்புல ஆங்கிலத்துல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு ரவிக்குமார். அதுல சோதனை குழாய் குழந்தையை கண்டுபிடித்தவர் யார் என்று ஒருவரை கேட்டால் அது ஒரு மேற்கத்திய விஞ்ஞானியாக